அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல் அத்தியாயம் 7 பகுதி 4. திடுதிப்பென்று எங்களை விட்டுவிட்டு மேகன் கிளம்பியதால் நான் எரிச்சலாயிருந்தேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஒருவேளை அவளுக்கு இவ்விடம் திடீரென்று போரடித்திருக்க வேண்டும். ஒரு சின்ன பெண்ணுக்கு இது ஒன்றும் அப்படி வியக்க வைக்கும் வீடு கிடையாது. அவள் வீடென்றால் பசங்கள் இருக்கிறார்கள், ஹெல்சி ஹாலண்ட் இருக்கிறாள். ஜோனா திரும்பும் ஓசை கேட்க மணிக்கடிகை அது இது என்று அவள் ஏதாவது கமாண்ட் அடித்து வெறுப்பேற்றி கூடும் என்று நான் அவசரமாய் நகர்ந்து விட்டேன். லஞ்சுக்கு சற்று முன்னால் ஓவன் கிரிப்த் காரில் வந்தார். தோட்டத்தில் விளைந்தவற்றோடு தோட்டக்காரன் காத்து கொண்டிருந்தான். அவற்றை ஓல்டு ஹடாம்ஸ் காருக்குள் திணித்து கொண்டிருந்த போது நான் ஓவனை ஏதாவது குடிப்பதற்காக உள்ளே அழைத்து வந்தேன். லஞ்சுக்கு இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டார் அவர். நான் ஷெர்ரி ஒயினுடன் வந்தபோது அங்கு ஜோனா அவளுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பித்திருப்பதை கவனித்தேன். கசப்பான உணர்வுக்கான எவ்விதமான அறிகுறியும் இப்பொழுது அங்கு இல்லை. சோபாவுக்குள் தன்னை அமுக்கிக் கொண்டிருந்த அவள் ஓவனை கேள்விகளாய் துளைத்தெடுக்க ஆரம்பித்திருந்தார். அவளுடைய வேலை என்ன மாதிரியானது? ஒரு ஜெனரல் டாக்டராக பயிற்சியில் இருப்பதை அவர் விரும்புகின்றாரா? இதற்கு பதிலாக ஏதாவது ஒரு மருத்துவத்தில் அவர் நிபுணத்துவம் பெற்றிருக்கலாமே. டாக்டருக்கு படித்து பணியாற்றுவது அவளுக்கு உலகிலேயே மிகவும் ஆச்சரியமான ஒன்றாய் இருந்தது. ஜோனாவை பற்றி நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், எதிராளி பேசுவதை உளமாற கேட்பதில் அவள் ஒரு லவ்லி. இதனால் நாங்கள் மூன்றாவது கோப்பை ஒயினை முடித்த போது சில கடினமான திசுக்கள் பற்றி எல்லாம் மருத்துவர்களால் மட்டுமே விளங்கிக் கொள்ளத்தக்க பதங்களை போட்டு விளாசிக் கொண்டிருந்தார் டாக்டர் ஓவன். நிச்சயமாய் அவற்றை சாமானியர்களால் விளங்கிக் கொள்ளவே முடியாது. ஜோனா அவையெல்லாம் புரிந்து ஒரு புத்திசாலியைப் போலவும் சொல்பவற்றில் முழுதும் மூழ்கிவிட்டவை போலவும் தோன்றினாள். நான் சற்று தடுமாற்றம் அடைந்தேன், தயங்கினேன். ஜோனா அடிக்கும் கூத்தை பார்த்துதான். அவள் செய்வது தப்பு. இந்த பந்தா காட்டவா கிடையாது ஓவன். பெண்கள் நிச்சயமாய் அரக்கிகள்தான். அப்போதுதான் பக்கவாட்டில் கிரிப்தை பார்க்கும் வாய்ப்பினை நான் பெற்றேன். தான் இப்போது கையில் எடுத்திருக்கும் பேசுதல் என்னும் இலக்கினை நோக்கியிருந்த அவருடைய நீண்ட முகவாய் கடும் தீர்மானத்திலிருந்து அவரது உதடுகள் கண்கொட்டாத முன்னேற்றம். ஜோனா நினைப்பதைப் போல இவரை அத்தனை சுலபமாய் அவள் வீழ்த்திவிட முடியுமா என்பதில் எனக்கு சந்தேகமே. ஓ, ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு முன்னால் ஆண் பேச ஆரம்பித்தால் அவன் முட்டாளாய் ஆவதை விட வேறொன்றும் நடப்பதற்கில்லை. எப்படியோ போகட்டும் அவர். அப்போது ஜோனா சொன்னாள், உங்க மனசை மாத்திக்கிட்டு எங்களோட லஞ்சுக்கு இருங்களேன் டாக்டர் கிரிப்த். இதற்கு போய் சிவந்து போனார் அவர். இருப்பதை பற்றி ஒன்றும் பாதகமில்லை என்ற அவர் தன்னுடைய சகோதரிதான் அங்கு, நாம போன் பண்ணி நிலைமையை சொல்லிவிடுவோம் என்று சொன்ன ஜோனா விருட்டென எழுந்து ஹாலுக்கு போய் இங்கு சொன்னதை அங்கு செய்தாள். கொஞ்சம் கிரிப்த் இருப்பு கொள்ளாமல் ஆவதை போல் இருந்தது எனக்கு. ஒருவேளை அவர் தனது சகோதரிக்கு சற்று பயந்தவராய் இருக்கலாம் என எண்ணிக்கொண்டேன் நான். புன்னகையுடன் திரும்பி வந்த ஜோனா ஏதும் பிரச்சனை இல்லை என்றாள். ஆக லஞ்சுக்கு தங்கினார் ஓவன். மிகவும் கொண்டாட்டமாய் ஆனார். புத்தகங்கள், நாடகங்கள், உலக அரசியல், இசை, பெயிண்டிங், நவீன கட்டுமானம் என பலவற்றை நாங்கள் பேசினோம். லிம்ஸ்டாக் பற்றி நாங்கள் பேசவில்லை. அல்லது மொட்டை கடுதாசிகள் பற்றியோ மிஸ்ஸஸ் சிமிங்டனின் தற்கொலை பற்றியோ நாங்கள் பேசிக்கொள்ளவே இல்லை. இவற்றிலிருந்தெல்லாம் நாங்கள் முழுவதும் அகற்றப்பட்டிருந்தோம். இதனால் ஓவன் கிரிப்த் மிகவும் ஆனந்தம் அடைந்ததாய் எனக்கு தோன்றியது. அவரது இருண்ட முகம் பிரகாசமாயிருந்தது. அவருள் இருக்கும் கலகலப்பான பக்கத்தை அவர் காட்டினார். அவர் போனதும் நான் ஜோனாவிடம் சொன்னேன், உன்னுடைய ட்ரிக்குக்கெல்லாம் அவரை மசிய வச்சிட முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நீ சொல்வே. உங்க ஆம்பளைங்க எல்லாருக்கும் உள்ள நோய் அல்லவா இது? அவர் தலைமறைஞ்சதுமே, நீ வாடிட்டியே ஜோனா, ஏன்? உன் வீண் ஜம்பம் அடி வாங்கிடுச்சோ? இருக்கலாம், என் சகோதரி சொன்னாள்.